அமெரிக்கால காணாம போன ஒரு பொண்ணு ஸ்காட்லாந்து காட்டுக்குள்ள என்ன பண்றாங்கன்னு கேட்டா ஒரு ஆப்பிரிக்க பழங்குடி குழுவோட சேர்ந்து வாழ்றாங்க. இதுதான் இப்போ உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. டெக்சாஸ்ல இருந்து காணாம போனதா சொல்லப்பட்ட காவ்ரா டெய்லர் இப்போ ஸ்காட்லாந்துல இருக்கிற குபாலா ராஜ்யம்னு ஒரு குழுவோட வாழ்றாங்க. இவங்களுக்கு அஸ்நாத்னு ஒரு புதுப்பேரையும் வச்சிருக்காங்க. அவங்க ஒரு வீடியோல, நான் காணாம போகல, நான் ஒரு குழந்தை இல்ல, என்னை நிம்மதியா விடுங்கன்னு கோபமா சொல்றாங்க. 400 வருஷத்துக்கு முன்னாடி பறிபோன தங்களுடைய நிலத்தை மீட்கிறதா இந்த குபாலா குழுவினர் சொல்றாங்க. இவங்க ஸ்காட்லாந்து சட்டங்களை மதிக்காம அவங்களுடைய கடவுளான யெகோவா சொல்ற சட்டங்களை மட்டும் பின்பற்றி கூடாரங்கள்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு எதிரா வெளியேற்ற உத்தரவுகள் வந்ததாவும் கூடாரத்துக்கு தீ வச்சதாகவும் இவங்க குற்றம் சாட்டுறாங்க. சட்டம் ஒரு பக்கம், மக்கள் வாழ்க்கை ஒரு பக்கம்னு ஒரு விசித்திரமான போராட்டமா இது இருக்கு. இப்படி ஒருத்தர் சொந்த வாழ்க்கையை விட்டுட்டு ஒரு பழங்குடி குழுவோட வாழறது சரியா? இது சுதந்திரமா இல்ல சட்டத்துக்கு எதிரான செயலா? உங்க கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.